6 மாத குழந்தைகளுக்கான சைவ சமையல் குறித்த ஸ்போக்கன் டியூட்டோரியலுக்கு நல்வரவு. இந்த டியூட்டோரியலில் நாம் கற்கப் போவது கூடுதல் உணவுக்கு அறிமுகம் மற்றும் பின்வரும் சைவ உணவுகளை எப்படி தயாரிப்பது. காராமணி கூழ், பூசணிக்காய் கூழ், கேழ்வரகு கஞ்சி, சோளக்கஞ்சி மற்றும் கீரை கூழ். தொடங்குவதற்கு முன் முதல் 6 மாதங்களுக்கு பிரத்யேக தாய்ப்பாலூட்டல் பரிந்துரைக்கப்படுகிறது என்பதை நினைவில் கொள்வது முக்கியமாகும். 6 மாதங்களுக்கு பிறகு தாய்ப்பால் மட்டும் குழந்தைக்கு போதாது. அதனால் தாய்ப்பாலூட்டலுடன் குழந்தைக்கு வீட்டில் சமைக்கப்பட்ட உணவும் கொடுக்கப்பட வேண்டும். இது கூடுதல் உணவூட்டுதல் எனப்படுகிறது. ஒரு கூடுதல் உணவை குழந்தைக்கு அறிமுகப்படுத்தும் போது ஒரு நேரத்தில் ஒரு உணவை கொடுக்க தொடங்கவும். இது குழந்தை ஏதேனும் உணவிற்கு ஒவ்வாமை கொண்டுள்ளதா என்பதை கண்டுபிடிக்க உதவும். குழந்தைக்கு அது பழகியவுடன் பொருட்களின் கலவையை கொடுக்க தொடங்கவும். முதலில் நாளொன்றுக்கு இருமுறை ஒரு மேசைக்கரண்டி என்று தொடங்கவும். பின் படிப்படியாக நாளொன்றுக்கு இருமுறை 4 மேசைக்கரண்டி வரை செல்லவும். இவைகளை தவிர குழந்தையின் உணவை தயாரிக்கும் போது எப்போதும் உள்ளூர் மற்றும் பருவகால பொருட்களை பயன்படுத்தவும். குழந்தைக்கு 1 வயது முடியும் வரை உப்பு, தேன் ஆகியவற்றை குழந்தையின் உணவில் சேர்க்க வேண்டாம். மேலும் குழந்தைக்கு 2 வயது ஆகும் வரை சர்க்கரை மற்றும் வெல்லம் சேர்க்க வேண்டாம். 6 மாதங்களுக்கு பிறகு கூடுதல் உணவிலிருந்து குழந்தைக்கு 200 கிலோ கலோரிகள் வரை சத்து தேவைப்படுகிறது. நன்கு சமைக்கப்பட்ட மற்றும் கூழ் வடிவிலான உணவு மட்டுமே கொடுக்கப்பட வேண்டும். நமது சமையல் செய்முறையை தொடங்குவதற்கு முன் பின்வரும் உணவுகளை தயாரிக்க தாய்ப்பால், தேங்காய்பால் அல்லது கொதிக்கவிட்டு பின் ஆற வைக்கப்பட்ட தண்ணீரை பயன்படுத்தலாம். முதல் உணவு காராமணி கூழ். அதை தயாரிக்க நமக்கு காராமணி அல்லது தட்டை பயிறு தேவை. காராமணியை சுமார் 9-12 மணி நேரம் ஊற வைக்கவும். அதை வடிகட்டி தண்ணீரால் நன்கு கழுவவும். தண்ணீர் நன்கு வடியட்டும். பின் அதை ஒரு சுத்தமான பருத்தி துணியில் கட்டி வைக்கவும். அது முளைக்கட்டும் வரை ஒரு ஓரமாக வைக்கவும். இந்த செயல்முறை முளைக்கட்டுதல் என்று அழைக்கப்படுகிறது. இந்த காராமணியை ஒரு ஸ்டீல் பாத்திரத்தில் எடுத்துக்கொள்ளவும். 1 மணி நேரம் அல்லது 2 மணி நேரம் ஊற வைக்கவும். பின் விரல்களுக்கிடையே அவற்றை தேய்த்து மெதுவாக வெளிப்புற தோலை நீக்கவும். வெளிப்புற தோலை பிரித்து எடுத்து காராமணியை மட்டும் ஒரு ஸ்டீல் பாத்திரத்தில் எடுத்துக்கொள்ளவும். காராமணி மூழ்கும் வரை தண்ணீரை சேர்க்கவும். இந்த ஸ்டீல் பாத்திரத்தை ஒரு பிரஷர் குக்கரில் வைக்கவும். 4-5 விசில்கள் வரும் வரை வேக வைக்கவும்.
அதை தீயிலிருந்து நீக்கி சிறிது நேரம் ஆறவிடவும். இப்போது சமைக்கப்பட்ட வெளிப்புற தோல்கள் இருந்தால் அவற்றை மெதுவாக பிரித்தெடுக்கவும். பின்னர் மிக்சர் அல்லது அம்மியை பயன்படுத்தி சமைக்கப்பட்ட காராமணியை கூழாக்கவும். சிறிதளவு கொதிக்க வைக்கப்பட்ட தண்ணீர் அல்லது குக்கரில் மீதமுள்ள சமைக்கப்பட்ட தண்ணீரை சேர்க்கவும். காராமணி கூழ் இப்போது தயாராகிவிட்டது. இந்த காராமணி கூழ் பின்வருவனவற்றை அதிக அளவில் கொண்டுள்ளது: புரோட்டீன், பாஸ்பரஸ், அயர்ன், ஜிங்க் மற்றும் மக்னீசியம். இவை போன்ற கூழ்களை செய்ய பின்வரும் உள்ளூரில் கிடைக்கின்ற மாற்றுப் பொருட்களை நீங்கள் பயன்படுத்தலாம். பயிறு, கொண்டைக்கடலை, பட்டாணி, மைசூர் பருப்பு, பச்சை பட்டாணி, சிவப்பு காராமணி, வெள்ளை கொண்டைக்கடலை, கொள்ளு போன்றவை. இரண்டாவது உணவு பூசணிக்காய் கூழ். நமக்கு 250 கிராம்கள் மஞ்சள் பூசணிக்காய் தேவை. அதன் தயாரிப்புக்கு கழுவப்பட்டு சுத்தம் செய்யப்பட்ட பூசணியை எடுத்துக்கொள்ளவும். விதைகளை நீக்கவும். அதை சிறு சதுர துண்டுகளாக வெட்டவும். பின் அதை நீராவியில் 15 நிமிடங்களுக்கு வேக வைக்கவும். அதை தீயிலிருந்து நீக்கி சிறிது நேரம் ஆறவிடவும். இப்போது ஒரு மிக்சர் அல்லது அம்மியை பயன்படுத்தி இந்த சமைக்கப்பட்ட பூசணிக்காயின் கூழை செய்யவும். பூசணிக்காய் கூழ் தயாராகிவிட்டது. இந்த பூசணிக்காய் கூழ் பின்வருவனவற்றை கொண்டுள்ளன: vitamin A, folate, choline, potassium மற்றும் சல்பர். பூசணிக்காய் கிடைக்கவில்லை எனில் பின்வரும் மற்ற காய்கறிகளை பயன்படுத்தலாம். பச்சை பூசணி அல்லது வெள்ளை பூசணி. மூன்றாவது உணவான கேழ்வரகு கஞ்சியை இப்போது பார்ப்போம். இதற்கு ஒரு மேசைக்கரண்டி கேழ்வரகு பொடி நமக்கு தேவை. கேழ்வரகு பொடி கேழ்வரகு மாவிலிருந்து வேறுபட்டது என்பதை நினைவில் கொள்ளவும். இந்த உணவிற்கு நமக்கு கேழ்வரகு பொடி தேவை. அதனால் கேழ்வரகு பொடியை எப்படி செய்வதென முதலில் காண்போம். அதை தயாரிப்பதற்கு முதலில் கேழ்வரகை 9 12 மணி நேரத்திற்கு ஊற வைக்கவும். அதை ஒரு வடிகட்டியில் மாற்றி தண்ணீரால் நன்றாக அலசவும். எல்லா தண்ணீரும் வடியட்டும். பின் அதை ஒரு சுத்தமான பருத்தி துணியில் கட்டி வைக்கவும். அது முளைக்கட்டும் வரை ஒரு ஓரமாக வைக்கவும். இந்த செயல்முறை முளைக்கட்டுதல் எனப்படுகிறது. அதற்கு பிறகு 1 அல்லது 2 நாட்களுக்கு அதை சூரிய ஒளியில் உலர வைக்கவும். 10 12 நிமிடங்களுக்கு அதை குறைந்த தீயில் வறுக்கவும். இடைவிடாமல் கிளறுவது அவசியம். இந்த முழு செயல்முறை உணவில் இருக்கும் ஃபைட்டிக் அமிலத்தை குறைக்கும். இப்போது ஒரு மிக்சர் அல்லது உரலை பயன்படுத்தி அதை பொடியாக்கவும். இந்த பொடியை ஒரு வாரத்திற்கு காற்று புகாத பாத்திரத்தில் நாம் சேமித்து வைக்கலாம்.
அடுத்து கேழ்வரகு கஞ்சியை செய்ய இந்த கேழ்வரகு பொடியின் ஒரு மேசைக்கரண்டியை எடுத்துக்கொள்ளவும். கொதித்து ஆறிய நீர் அல்லது முன்பு கூறிய வேறு மாற்றுப் பொருட்களை சேர்க்கவும். கட்டிகளை தவிர்க்க அதை நன்கு கலக்கவும். இந்த கலவையை குறைந்த தீயில் 7-10 நிமிடங்களுக்கு சமைக்கவும். தேவைப்பட்டால் சமைக்கும் போது சிறிதளவு நீரை சேர்க்கவும். அது கஞ்சியின் கெட்டித்தன்மையை குறைக்கும். ஆனால் கஞ்சியின் தன்மை தண்ணியாக இல்லாமல் இருக்க பார்த்து கொள்ளவும். கேழ்வரகு கஞ்சி இப்போது தயாராக உள்ளது. இந்த கேழ்வரகு கஞ்சி பல்வேறு ஊட்டச்சத்துக்களை கொண்டிருக்கிறது. புரோட்டீன், கால்சியம், அயர்ன், பொட்டாசியம் மற்றும் சல்பர். நான்காவது உணவு சோளக்கஞ்சி. அதற்கு 2 மேசைக்கரண்டிகள் சோளப்பொடி தேவைப்படுகிறது. அந்த பொடியை செய்ய சோளத்தை நீரில் 7-8 மணி நேரம் வரை ஊற வைக்கவும். பின்னர் அதை நாம் ஒரு வடிகட்டியில் போட்டு நீரினால் நன்கு அலசவும். எல்லா நீரும் வடியட்டும். இப்போது அதை சுத்தமான உலர்ந்த பருத்தி துணியில் கட்டி அது முளைக்கட்டும் வரை ஒரு ஓரமாக வைக்கவும். இந்த முளைக்கட்டிய சோளத்தை சூரிய ஒளியின் கீழ் 1 அல்லது 2 நாட்களுக்கு உலர வைக்கவும். அதை குறைந்த தீயில் 10-12 நிமிடங்களுக்கு வறுக்கவும். பின் அதை அரைத்து பொடியாக்கவும். இந்த பொடியை காய்ந்த குளிர்ந்த இடத்தில் ஒரு வாரத்திற்கு காற்று புகாத பாத்திரத்தில் நாம் சேமித்து வைக்கலாம். இந்த சோளப்பொடியின் 2 மேசைக்கரண்டியை ஒரு கிண்ணத்தில் எடுத்துக்கொள்ளவும். 4 அல்லது 5 தேக்கரண்டிகள் கொதித்து ஆறிய நீர் அல்லது வேறு மாற்றுப் பொருட்களை சேர்க்கவும். கட்டிகள் சேராமல் இருக்க அதை நன்கு கலக்கவும். இப்போது இந்த கலவையை குறைந்த தீயில் 4-6 நிமிடங்களுக்கு சமைக்கவும். இப்போது சோளக்கஞ்சி தயாராகிவிட்டது. சோளக்கஞ்சி பின்வருவனவற்றை அதிக அளவில் கொண்டிருக்கிறது: Protein, phosphorus, potassium, magnesium, selenium, sulphur மற்றும் அயர்ன். ஐந்தாவது உணவு கீரை கூழ். கீரை கூழை செய்ய நமக்கு நறுக்கி கழுவப்பட்ட 2 கப் கீரை மற்றும் 1 தேக்கரண்டி நெய் தேவை. செயல்முறை: வாணலியில் 1 தேக்கரண்டி நெய்யை சூடாக்கவும். நறுக்கி கழுவப்பட்ட கீரையை சேர்க்கவும். குறைந்த தீயில் அதை 5-7 நிமிடங்களுக்கு வதக்கவும். இப்போது வதக்கிய கீரையை ஒரு தட்டில் எடுத்து வைக்கவும். ஒரு அம்மி அல்லது மிக்சரை பயன்படுத்தி அதை கூழாக்கவும். இப்போது நமது கீரை கூழ் தயாராகிவிட்டது. கீரை பின்வருவனவற்றை கொண்டிருக்கிறது: Vitamin A, folate, vitamin C, iron, magnesium மற்றும் கால்சியம். இம்மாதிரி கூழை செய்ய ஒருவர் உள்ளூரில் கிடைக்கின்ற இலை காய்கறியை பயன்படுத்தலாம். உதாரணத்திற்கு தண்டுக்கீரை, முருங்கைக்கீரை, முள்ளங்கி கீரை, வெந்தயக்கீரை மற்றும் கடுகு கீரை. இத்துடன் இந்த டுடோரியலின் முடிவுக்கு நாம் வந்துவிட்டோம்.